ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
இந்திய ராணுவம் ஜிந்தாபாத் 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 இந்திய ராணுவம் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
இந்திய ராணுவம் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். இந்திய ராணுவம் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
பாரத நாடு ஜிந்தாபாத் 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 பாரத பிரதமர் ஜிந்தாபாத்
பாரத நாடு ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத். பாரத பிரதமர் ஜிந்தாபாத்.
வாழ்க வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே.
இந்திய நாடு வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே
இந்திய நாடு வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே முப்படைகள் வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே பாரத பிரதமர் வாழ்கவே
வாழ்க வாழ்க வாழ்கவே. முப்படைகள் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பாரத பிரதமர் வாழ்கவே.
ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம்
ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம்
ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம்
ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம்.
அலை கடலென ஆர்ப்பரிப்போம்
அலை கடலென ஆர்ப்பரிப்போம்.
அலை கடலென ஆர்ப்பரிப்போம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்
அலை கடலென ஆர்ப்பரிப்போம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்.
தேச வெற்றியை கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்
தேச வெற்றியை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்.
தேச வெற்றியை கொண்டாடுவோம்
தேச வெற்றியை கொண்டாடுவோம்.
வாழ்த்திடுவோம் வாழ்த்திடுவோம்
வாழ்த்திடுவோம் வாழ்த்திடுவோம்
வாழ்த்திடுவோம் வாழ்த்திடுவோம் முப்படைகளை வாழ்த்திடுவோம் வளர்த்திடுவோம் வளர்த்திடுவோம்
வாழ்த்திடுவோம் வாழ்த்திடுவோம். முப்படைகளை வாழ்த்திடுவோம். வளர்த்திடுவோம் வளர்த்திடுவோம்
வளர்த்திடுவோம் வளர்த்திடுவோம்
வளர்த்திடுவோம் வளர்த்திடுவோம்.
தேச பக்தியை வளர்த்திடுவோம்
தேச பக்தியை வளர்த்திடுவோம்.
தேச பக்தியை வளர்த்திடுவோம் அழித்து விடுவோம் அழித்து விடுவோம்
தேச பக்தியை வளர்த்திடுவோம். அழித்து விடுவோம் அழித்து விடுவோம்
அழித்து விடுவோம் அழித்து விடுவோம் தீவிரவாதிகளை அழித்து விடுவோம் அழித்து விடுவோம் அழித்து விடுவோம்
அழித்து விடுவோம் அழித்து விடுவோம். தீவிரவாதிகளை அழித்து விடுவோம். அழித்து விடுவோம் அழித்து விடுவோம்.
தீவிரவாதிகளை அழித்து விடுவோம்.
தீவிரவாதிகளை அழித்து விடுவோம்.
வேறறுப்போம் வேறறுப்போம்
வேறறுப்போம் வேறறுப்போம்
வேறறுப்போம் வேறறுப்போம் தீவிரவாதத்தை வேறறுப்போம் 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 தீவிரவாதத்தை வேறறுப்போம் பாரத் மாதா கே பாரத் மாதா கே.
வேறறுப்போம் வேறறுப்போம். தீவிரவாதத்தை வேறறுப்போம் வேறறுப்போம் வேறறுப்போம். தீவிரவாதத்தை வேறறுப்போம். வாழ்க வாழ்கவே.
முப்படைகள் வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே
முப்படைகள் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாரத பிரதமர் வாழ்கவே. அழித்து விடுவோம் அழித்து விடுவோம் அழித்து விடுவோம் அழித்து விடுவோம்
அழித்து விடுவோம் அழித்து விடுவோம்.
தீவிரவாதிகளை அழித்து விடுவோம்.
தீவிரவாதிகளை அழித்து விடுவோம்.
தீவிரவாதிகளை அழித்து விடுவோம்.
தீவிரவாதிகளை அழித்து விடுவோம்.
ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம். அலை கடலென ஆர்ப்பரிப்போம். அலை கடலென ஆர்ப்பரிப்போம். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்
கொண்டாடுவோம்
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்.
தேச வெற்றியை கொண்டாடுவோம்.
தேச வெற்றியை கொண்டாடுவோம்.
வாழ்த்திடுவோம், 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 வாழ்த்திடுவோம். முப்படைகளை வாழ்த்திடுவோம், முப்படைகளை வாழ்த்திடுவோம். வளர்த்திடுவோம், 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 வளர்த்திடுவோம். தேசபக்தியை வளர்த்திடுவோம், தேசபக்தியை வளர்த்திடுவோம், தேசபக்தியை வளர்த்திடுவோம், தேசபக்தியை வளர்த்திடுவோம். அழித்திடுவோம், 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 அழித்திடுவோம். தீவிரவாதிகளை அழித்திடுவோம், தீவிரவாதிகளை அழித்திடுவோம், தீவிரவாதிகளை அழித்திடுவோம், தீவிரவாதிகளை அழித்திடுவோம். வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பகல்காமில் நடைபெற்ற பாகிஸ்தான் தீவிரவாதிகளை தாக்குதல்களை கண்டித்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடி கொடுத்த நம்முடைய இந்திய இராணுவத்துக்கு நன்றி செலுத்துகின்ற வகையில் தமிழகம் முழுவதும் தேசிய கொடி ஏந்தி ஊர்வலம் நடைபெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி கறம்பக்குடி ஒன்றியத்தில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுடன் நம்முடைய இராணுவத்துக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த ஊர்வலத்தை பேரணியை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறோம். நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்தியாவிலே தீவிரவாதத்துக்கு இடமில்லை என்பதை எடுத்து காட்டுகின்ற வகையில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அனைத்து மக்களுக்கும் ஒரு தலைவராக, ஒரு காப்பாளராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் பாகிஸ்தான் நாடு தீவிரவாதிகளை நம்பி இந்திய மக்களை அச்சுறுத்தலாம் என்று கணக்கு போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த எண்ணங்கள் நிச்சயமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்கிற வரை ஈடேறாது. அதற்கு இந்தியாவில் இருக்கிற அனைத்து மக்களும் நரேந்திர மோடிக்கு துணையாக இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வகையில் இன்றைய தினம் இந்த வெற்றி ஊர்வலத்தை, இராணுவத்துக்கு நன்றி தெரிவிக்கின்ற ஊர்வலத்தை நடத்தியிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை தீவிரவாதத்திற்கு என்றைக்குமே பாரதிய ஜனதா கட்சி சிம்ம சொப்பனமாக விளங்கும். அதில் சமரசம் இல்லை. இந்தியாவில் இருக்கிற மக்களை காவந்து பண்ணுவதற்காகவே அவதாரம் எடுத்திருக்கிற தலைவர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி நல்லாட்சியை வழங்கி கொண்டிருக்கிறது. எங்களுடைய பயணம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரத் மாதா கி.